எந்த வேலை கொடுத்தாலும் நான் ஈஸியாக பண்ணுறேன், நான் நல்லா பண்ணுறேன். இது மாதிரி ஒரு மெடிடேஷன் அந்த ஜாபில் உக்காந்த உடனே ஃபஸ்ட்டு ஒரு 5 நிமிஷம் பண்ணணும். 5 நிமிஷம் நீங்கள் பண்ணும்பொழுது என்ன நடக்குன்னா, உக்காந்துட்டே வந்து ஒரு 10 மணி நேரம் 12 மணி நேரம் வந்து ஒரே பெஞ்சில் உக்காந்துட்டு ஒர்க் பண்ணுறவங்களுக்கு பிளட் சர்க்குலேஷன் பாடிக்கு போகாது. இவங்களெல்லாம் வந்து என்ன பண்ண, ஃபஸ்ட்டு இந்த டிப்ரெஷனை சரி பண்ணணும். ஃபஸ்ட்டு எந்த வேலையை நீங்கள் செய்யும்போது அந்த வேலை வந்து நம்ம அந்த துரித உணவுன்ற ஒரு விஷயமே துரத்தி அடித்தாதான் வந்து நம்மளுக்கு வந்து நல்ல வாழ்க்கை ஆரோக்கியமே கிடைக்கும். இதே மாதிரி இந்த உடம்புக்கு இதை சாப்பிட்டேன்டா எனக்கு சரியாக செட் ஆகலை, அதனால் இதுலேருந்து நான் இதை சாப்பிடல, இந்த ஃபுட்டு எனக்கு ஒத்துக்கலை, இது எனக்கு ஃபுட் பாய்சன் ஆகுது, எனக்கு 2 நாள் மோஷன் பிரச்சனை வருது, இதெல்லாம் கண்டிப்பாக அவங்களுக்கு தெரியும். அப்படி தெரிஞ்சு தெரிஞ்சு அவங்க மறுபடியும் அதே தப்பு பண்ணுறாங்கன்னா அந்த 30 வயசுக்குள்ளே தனக்கு என்ன பிடிக்கும் என்ன பிடிக்காது ஒரு கிளாரிட்டி ஆகிட்டு அதுக்கப்புறம் வந்து.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்
சார், இப்போ பார்த்தீங்கன்னா ரெகுலராக ருட்டீனாக நடக்கிற விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நிறைய பேர் வந்து ஐடியில் ஒர்க் பண்ணுறாங்க, சிஸ்டம் முன்னாடிலாம் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்குலாம் என்னென்னமான வலிகள் ஏற்படும் சார்?
சார். பொதுவாக வந்து நம்ம உக்காந்துட்டு லைஃப் ஸ்டைல் வந்து இது மாதிரி தான் இருக்குது, அதெல்லாம் தவிர்க்க முடியாது. உக்காந்துட்டே வந்து ஒரு 10 மணி நேரம் 12 மணி நேரம் வந்து ஒரே பெஞ்சில் உக்காந்துட்டு ஒர்க் பண்ணுறவங்களுக்கு பிளட் சர்க்குலேஷன் பாடிக்கு போகாது சரியா. ஃபஸ்ட்டு வந்து அவங்க என்ன ஒர்க் பண்ணுறாங்களோ இதை உக்காந்துட்டே கூன் போட்டு நல்லா உக்காந்துட்டு அது மாதிரி பண்ணும்போது கழுத்து வலி ஃபஸ்ட்டு வரும். அதுக்கப்புறம் அதிகமாக வந்து ஷோல்ட்ரு பெயின் வருது. இப்போ நான் அட்டன் பண்ணுறது சொல்கிறேன், நான் வந்து ஐடி இதில் இருக்கேங்க, எனக்கு உக்காந்துட்டே வேலை தான், ஒரே டிப்ரெஷனாக இருக்குது அப்படி தான் சொல்லுவாங்க, அவங்களுக்கு சொல்கிறேன் நான். அதுக்கப்புறம் முதுகு வலி, நடு முதுகு வலிக்கும். அதுக்கப்புறம் வந்து இடுப்பு வலி, L4-5 L5 வந்து பிரச்சனை வரும். அதுக்கப்புறம் வந்து காலில் வந்து பிளட் சர்க்குலேஷன் போகாமல் கால் வந்து மத மதப்பாக வந்து அந்த நீர் கோத்து இருக்க மாதிரி சொல்லுவாங்கல்ல, அந்த நீர் கோத்து இருக்க மாதிரி வரும். அதுக்கப்புறம் வந்து காலில் எப்போனா வந்து நரம்பு இழுக்கிற மாதிரி வரும்ன்ட்டு சொல்லுவாங்க, மருத்து போகிறதுலாம் வரும் சொல்லுவாங்க. இதெல்லாம் ரெகுலராக வந்து இது ஒரு ப்ராசஸ், புரியுதா? நம்ம முதுகுத்தண்டு வழியாக வந்து ரத்த ஓட்டம் சரியாக போகலன்னா நம்ம கால்களுக்கெல்லாம் வந்து ரத்த ஓட்டம் போகாது. இது வந்து அவங்க ஃபிசிக்கலாக வந்து எக்ஸசைஸ் வந்து காலையில் ஒழுங்காக பண்ணாங்கன்னா பிரச்சனை கிடையாது.
என்ன மாதிரி எக்ஸசைஸ்லாம் நோக்கு வர்மத்தில் எப்படி சார் பண்ணலாம்? ஒரு 5 Tips இந்த மாதிரி என்ன கொடுங்க சார்.
சார் தாராளமாக கொடுக்கலாம் சார். நான் வந்து அந்த என்னென்ன எக்ஸசைஸ் வந்து உக்காந்துக்கிட்டே பண்ணுற மாதிரி கூட சொல்லி கொடுத்துட்டேன்.
ஓகே.
உக்காந்துட்டே பண்ணணும், அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் நடக்கணும், இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் வந்து அவங்க செஞ்சாங்கன்னாவே அவங்க இயல்பாக வந்து அவங்க சரியாக ரொம்ப நேரம் வந்து நீங்கள் உக்காரும்போது உட்காந்துக்கிட்டே வந்து ஒர்க் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து அந்த முதுகுத்தண்டில் ஸ்பைனல் கார்டு சொல்லுவாங்கள்ல, அந்த முதுகுத்தண்டு ஃபுல்லாக வந்து அப்படியே இறுக்கமாகிடும். அந்த இறுக்கத்தை நம்ம வந்து சால்வ் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து கழுத்தில் இருந்து தான் எக்ஸசைஸ் ஆரம்பிக்கணும், சரிங்களா? அதே மாதிரி டிப்ரெஷன் பொதுவாக வந்து அவங்களுக்கு எக்ஸசைஸ் பண்ணணுன்ட்டு தோணாத அளவுக்கு அவங்களுக்கு டிப்ரெஷன் இருக்கும். ஏன்னா இந்த ப்ராஜெக்டில் நான் வந்து இந்த அளவுக்கு இது வந்து அவங்களுக்கெல்லாம் வந்து நல்ல பேர் எடுக்கணும், அது ஒரு டிப்ரெஷன் ஒன்று இருக்கும், நிர்பந்தம் ஒன்று இருக்கும். அந்த நிர்பந்தமே அவங்களுக்கு எக்ஸசைஸ் மோடுவிலே போகாது. அவங்களுக்கு காலைல ஏந்தவுடனே அந்த பதட்டத்தில் தான் இருப்பாங்க. அந்த பதட்டமாக இருக்கும்போது அவங்க எப்படி எக்ஸசைஸ் பண்ணுவாங்க? எந்த ஒரு மைண்டு ஒரு அந்த தன்னை சுய ஆரோக்கியத்தை பற்றி அவங்களுக்கு சிந்தனையே வராது. அந்த வலியோடு தான் அவங்க வாழ்க்கை போகும். நான் அட்டன் பண்ணுற வரைக்கும் பார்க்குறேன். இவங்களெல்லாம் வந்து என்ன பண்ண, ஃபஸ்ட்டு இந்த டிப்ரெஷனை சரி பண்ணணும். ஃபஸ்ட்டு எந்த வேலையை நீங்கள் செய்யும்போது அந்த வேலை வந்து எனக்கு மகிழ்ச்சியாக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த வேலை. ஃபஸ்ட்டு நம்ம பிரெயினை வந்து கரெக்டாக டியூன் பண்ணி வச்சுக்கணும். இந்த வேலை எனக்கு நல்லா ஈஸியாக இருக்குது, நான் என்ன வேலை கொடுத்தாலும் என்னுடைய தனித்துவமான திறமை வந்து அந்த வேலையை வந்து சீக்கிரமாக நான் வந்து முடிச்சிடுறேன். இந்த மாதிரி மைண்டை வந்து ஃபஸ்ட்டு வந்து கூலாக வச்சுக்கணும். எந்த வேலை கொடுத்தாலும் நான் ஈஸியாக பண்ணுறேன், நான் நல்லா பண்ணுறேன். இது மாதிரி ஒரு மெடிடேஷன் அந்த ஜாபில் உக்காந்த உடனே ஃபஸ்ட்டு ஒரு 5 நிமிஷம் பண்ணணும். 5 நிமிஷம் நீங்கள் பண்ணும்பொழுது என்ன நடக்குன்னா, உங்களுடைய குழப்பம் வந்து இல்லாமல் இன்றைக்கி நல்ல வேலையை நான் செய்ய போகிறேன், இன்றைக்கி நல்ல பேர் எனக்கு கிடைக்கும், என்னுடைய டீனு எல்லாம் எனக்கு நல்ல பேர் கிடைக்கும், எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மைண்டில் ஃபஸ்ட்டு நீங்கள் போடணும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் ரிஃப்ளெக்ஷன். அப்போ நினைக்கிறது ஒரு நாள் வந்து இன்றைக்கி என்ன உயிர் எடுக்க போகிறானோ, இன்றைக்கி என்னெல்லாம் தலையில் கட்ட போகிறானோ, இது வேற எனக்கு புரியல, இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஆரம்பத்திலே அவங்க பண்ணும்போது அந்த அன்னைக்கு வாழ்க்கை அவங்களுக்கு மைனஸாக தான் இருக்கும். அதுக்கு பதிலாக இவங்க இப்படி மாற்றி யோசனை பண்ணணும். நம்மளுடைய சிந்தனைகளே மாற்றணும். எனக்கு திறமை இருக்குது, அந்த திறமைக்கு எனக்கு இந்த பிடிச்ச எனக்கு வேலை, இந்த வேலையில் எனக்கு நல்ல பேர் கிடைக்கும், நல்ல சம்பளம் கிடைக்கும், எனக்கு உயர்ந்த ஒரு பதவி கிடைக்கும், இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் அவங்க நினைக்கும் போது அவங்களுக்கு ரிஃப்ளெக்ஷனாக வந்து அதுவே நினைக்கும். எல்லாருக்கும் நான் அன்பாக பழகிறேன், எல்லாரும் என் கையில அன்பாக பழகுறாங்க. ஃபஸ்ட்டு எக்ஸசைஸ் தான் பிரெயினுக்கு. இதை முடிச்சுட்டு அடுத்தது வந்து நான் வந்து பாடி உக்காந்த மாதிரியே சொல்கிறேன். இப்போ நம்ம உக்காந்துட்டு கம்ப்யூட்டரில் ஒர்க் பண்ணுறவங்க அவங்களுக்கெல்லாம் வந்து எளிமையாக அந்த சேர்லேயே நம்ம உக்காந்துக்கிட்டு நம்ம வந்து எளிமையாக வந்து நம்ம பிளட் சர்க்குலேஷனை ஒழுங்குபடுத்துறது எப்படின்ட்டு தான் இப்போ பார்க்க போகிறோம். இது மாதிரி பொசிஷனில் உங்களுடைய அந்த சேர்லேயே உக்காந்துக்கோங்க. ஆனால் நிமிர்ந்து மட்டும் உக்காந்துக்கோங்க. நிமிர்ந்து உக்காந்துட்டு ஃபஸ்ட்டு தலையை மட்டும் ஒரு எக்ஸசைஸ் மூவ்மெண்ட் கொடுங்க. இது மாதிரி எந்த எக்ஸசைஸ் பண்ணாலும் மூவ்மெண்ட்டு வந்து கரெக்டாக பாருங்கள். ஸ்லோவாக பண்ணால் ரொம்ப நல்லது. இது மாதிரி ஒரு 3 டைம்ஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அடுத்த ரொட்டேஷன். இது மாதிரி ஒரு 3 முறை. இது ஆப்போசிட்.
இது 3 முறை. இது மாதிரி ஒரு 3 3 டைம்ஸ் பண்ணுங்கள். அடுத்தது இந்த கழுத்து மட்டும் கரெக்டாக இது வரணும். இது வரணும். இது வரும்பொழுது கழுத்து வந்து C1லேருந்து C7 வரைக்கும் இருக்கிற அந்த மசில்ஸ் இறுக்கம் ஃபுல்லாக அப்படியே நல்லாயிருக்கும். இது மாதிரி ஒரு 7 டைம்ஸ். இப்போ வந்து அடுத்தது வந்து ஷோல்டருக்கு வந்து 2 கையை வந்து பின்பக்கமாக கோத்துட்டு தலைக்கு பின்னால் கோத்துட்டு இது மாதிரி ஸ்லோவாக ஒரு 3 டைம்ஸ் நல்லா பின்பக்கம் வரணும். நல்லா பின்பக்கம் வரணும் ஒரு 3 டைம்ஸு. இந்த ஷோல்டர் ஃபுல்லாக மசில்ஸ் ஃபுல்லாக ஃப்ரீனஸ் ஆகும். அதுக்கு அடுத்த எக்ஸசைஸ் வந்து நல்லா ஸ்ட்ரெயிட்டாக வச்சுட்டு கைகளை வந்து விரித்து வச்சுக்கிட்டு இந்த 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 ஷோல்டர் மட்டும் நல்லா வந்து இது பண்ணணும் மூமெண்ட்டு. இப்போ அடுத்தது இடுப்புக்கு எவ்வளோ முடியுமோ அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக உட்காந்து நீங்கள் இடுப்பு இது பண்ணணும் மூமெண்ட். இது மாதிரி வந்து இருந்துட்டு ஒரு 10 செகண்ட் அப்படியே இருந்தால் போதும். இது மாதிரி ஒரு 3 3 முறை ஒரு 10 செகண்ட் இருக்கணும். ஒரு 3 டைம்ஸ் பண்ணால் ரொம்ப நல்லது. இது இடுப்புக்கு. இப்போ நம்ம வந்து காலுக்கு வந்து பயிற்சி பண்ண போகிறோம். கால் வந்து கரெக்டாக நல்லா ஸ்ட்ரெயிட்டாக இது பண்ணிவிட்டு நல்லா ஒரு ரிலாக்ஸாக வந்து நீங்கள் இது மாதிரி வந்து காலை வந்து எக்ஸசைஸ் போடுவேன். இது வந்து ஒரு 10 செகண்ட் வந்து பண்ணுங்கள். பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து காலை வந்து ஆப்போசிட்டாக நல்லா இது பண்ணணும். இது மாதிரி ஒரு 10 செகண்டு. இது வந்து காலுக்கு வந்து பிளட் சர்க்குலேஷன் நல்லாயிருக்கும். அடுத்த எக்ஸசைஸ் வந்து கால் மேலே வரும். இது வந்து தொடைக்கான எக்ஸசைஸ். நல்லா கால் மேலே கால் போட்டுட்டு நல்லா இந்த மாதிரி வந்து ஃப்ரீயாக நம்ம ரிலாக்ஸ் பண்ணணும். இது மாதிரி 2 கால்லையும் நீங்கள் பண்ணுங்கள். அடுத்தது கால் பாதத்தை நல்லா வந்து தட்டி விடுங்க. நல்லா எவ்வளோ முடியுமோ கால் பாதத்தை தரையில் ஷூலாம் வந்து கழட்டிட்டு பண்ணுங்கள். இது மாதிரி பண்ணிங்கன்னா உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் நம்ம உக்காந்த மாதிரி ரத்த ஓட்டத்தை ஒழுங்கு பண்ணுறது தான் இந்த எக்ஸசைஸ். இது வந்து உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். இதை நீங்கள் செஞ்சு நீங்கள் ஆரோக்கியம் பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
ஓகே சார், இப்போ இந்த ஐடியில் ஒர்க் பண்ணுறாங்கல்ல சார், அவங்களாம் ஃபுட்டை எப்படி சார் எடுத்துக்கலாம்? அவங்க பார்த்தீங்கன்னா இப்போ ஜங்க் ஃபுட்லாம் அவங்க நிறைய எடுத்துக்கிறாங்க, அதனால எதனா பிரச்சனை ஏற்படுமா அவங்களுக்கு?
சார், நான் நல்லா நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபுட்டு ஆரோக்கியமான்ட்டு அவங்க கையிலே கேட்டிங்கன்னா இல்லை தான் சொல்லுவாங்க. புரியுங்களா? நம்ம அந்த துரித உணவுன்ற ஒரு விஷயமே வந்து துரத்தி அடித்தாதான் வந்து நம்மளுக்கு வந்து நல்ல வாழ்க்கை ஆரோக்கியமே கிடைக்கும். புரியுதா? ஒரு காலத்தில் நம்ம வந்து வீட்டு சமையல்லாம் எப்படி இருந்ததுங்க, இப்போ அதை தவிர்க்க முடியாது. ஆனால் நிறைய பேருக்கு அந்த பசி எடுக்குதோ இல்லையோ, இந்த ஐடி பீப்புளெலாம் பார்க்குறேன், அவங்கெல்லாம் வந்து பசிக்குதோ இல்லையோ வந்து காலையில் ஒரு டிஃபன் சாப்பிட்றாங்க. அதுக்கு இடையில வந்து டீ அந்த மாதிரி விஷயங்கள் சாப்பிடும்போது அப்பயும் ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிட்றாங்க. அதுக்கப்புறம் வந்து இது பண்ண இந்த உடலுடைய அந்த எப்படி செரிமானம் ஆகும், எப்படி இப்போ நம்மளுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஆரோக்கியமே எங்கேருந்து கிடைக்குதுன்னா நம்ம உடம்பை பொறுத்த வரைக்கும் உடம்பு இயக்கத்துக்கு வந்து நம்ம உணவு மூலயமா தான் ஆரோக்கியம் கிடைக்குது. அந்த உணவு வந்து என்ன எண்ணெயில் பண்ணாங்க, என்ன எப்படி பண்ணாங்க, எத்தனை நாள் முன்னாடி பண்ணாங்க, அந்த ஒரு அவேர்னஸ்லாம் கிடையவே கிடையாது. நம்ம நிறைய விளம்பரம் பார்க்குறோம், நிறைய ஆஃபர் பார்க்குறோம். இது மாதிரி பார்த்து ஆஃபருக்காக சாப்பிட்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆரோக்கியம் பார்த்து நிறைய பேர் சாப்பிட்றது போயிட்டு இப்போ இன்றைக்கி ஆஃபர் போட்டிருக்காங்க நம்ம போய் சாப்பிட்லான்றாங்க. சரி ஆஃபர் போட்டிருக்காங்க, உனக்கு பசிக்குதான்னா பசிக்கவே இல்லை. என் ஃப்ரெண்டே நான் ஒரு வாட்டி சென்னைக்கு போகும்போது இனி ஆஃபர் போட்டிருக்கான் அங்கே போகலாம், ஏன் எங்கே போகலாம், இங்கேயே இதை சாப்பிட்லான்டான்னு. அவர் என்ன சொல்கிறாரு, நீ வேறு அங்கே ஆஃபர் போட்டிருக்கான்டா அங்கே போய் சாப்பிட்லான்டா அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஆஃபருக்கெல்லாம் அவன் சாப்பிட்றது. இப்போ மக்கள் அந்த அளவுக்கு பலவீனமாக இருக்காங்க. உணவு வந்து அத்தியாவசிய தேவை, நம்ம உடம்புக்கு ஆரோக்கியத்துக்கு ரொம்ப ரொம்ப இன்றியமையாதது. அந்த இன்றியமையாதது நம்ம இந்த உடம்புக்கு எப்படி கொடுக்குறது? இப்போ ஒரு குழந்தைய வந்து உங்கள் கையில கொடுத்துட்டு இந்த குழந்தைய வந்து கரெக்டாக வளங்க, உங்களுக்கு ஒரு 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 வயசு குழந்தைய வந்து உங்கள் கையில கொடுத்துட்றாங்க. நீங்கள் வந்து இதை வந்து ஒரு 5 வருஷம் வந்து நல்லா பராமரித்து கொடுங்கன்றாங்க. நீங்கள் அந்த குழந்தைய எப்படி நீங்கள் பராமரிப்பீங்க? குழந்தைய நல்லா பராமரிப்பீங்களா? எந்த ஃபுட்டுனாவது வந்து அது எதுனா ஒரு ஒத்துக்காத ஃபுட்டை நீங்கள் கொடுப்பீங்களா?
இல்லை, கொடுக்க மாட்டாங்க.
கொடுக்க மாட்டேன், கண்டிப்பாக கொடுக்க மாட்டீங்க, கரெக்டாக?
ம், கரெக்ட்.
ஆனால் நம்ம உடம்புக்கு ஒத்துக்காத உணவை நம்ம எப்படிலாம் கொடுக்குறோம்? அப்போ இந்த உடம்பு வந்து குழந்தை இல்லையா? இந்த குழந்தையா இருக்கிற இந்த உடம்பு ஒரு குழந்தை தாங்க. இந்த உடம்பு எப்போ ஆரோக்கியம் கெடுதுன்னா இது மாதிரி தேவையில்லாத உணவை திணிக்கும் போது அது எப்படி ஜீரணம் பண்ணும்? அதே மாதிரி பசி இல்லாத போது திணிக்கிறாங்க, செயற்கை பசியை உருவாக்குறாங்க. இப்போ ஒரு ஒரு விஷயத்தை பார்க்குறாங்க, ஒரு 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 விஷயத்தை ஆடில் பார்க்கும்போது அந்த அந்த அதை வந்து இப்பயே சாப்பிடணும் விரும்புகிறாங்க. இப்போ நம்மளுடைய பிரெயின் ஹார்மோன்ஸ்லாம் வந்து அதை சாப்பிட்ணும் வந்து சும்மா ஒரு ஒரு ஞாபகப்படுத்தும், உங்கள் ஆர்வத்துக்கு அதுக்கு ஒரு மோட்டிவேஷன் கொடுக்கும். உடனே இவங்க என்ன நினைக்கிறாங்க, அதை சாப்பிடணும் போகணும்னு தெரியுது, சாப்பிட்டாதான் எனக்கு சந்தோஷம்ன்ட்டு தவறுதலாக புரிதல் இருக்குது. இதே ஒரு குழந்தை கேட்டால் வாங்கி கொடுப்பீங்களா? இப்போ தானே சாப்பிட்டேன், ஏன் இதை கேட்குற? இப்போ தானே சாப்பிட்டேன் ஒரு அம்மா கேட்குது இல்லை, இப்போ தானே சாப்பிட்டேன், இது சாப்பிட்டா உடம்பு கெட்டுருவோம்ட்டு கேட்குது இல்லை. ஆனால் நம்ம மட்டும் என்ன பண்ணுறோம், செயற்கையான உணவை வந்து திணிக்கிறோம், சாப்பிடல திணிக்கிறோம். இந்த திணிப்பு இல்லாமல் இருந்தாவே அவங்க நல்லது. மற்றபடி வந்து ஃப்ரூட்ஸ் எது வேணாலும் எடுத்துக்கலாம். பசிச்சா சாப்பிடுங்க. உங்களுக்கு பசிச்சா தாராளமாக எந்த உணவெல்லாம் சாப்பிடுங்க. ஒரு ஏப்பம் ஒன்று வரும், அந்த ஏப்பம் வரும்போது இந்த உடம்பு போதும்ன்ற ஒரு லிமிட்டேஷன் சொல்லும். அந்த உடம்பு வந்து இது போதும், இதுக்கு மேலே திணிக்காத அப்படின்னு சொல்லும். நீங்கள் அதுக்கு மேலே கொடுத்தீங்கன்னா அது வந்து டைஜஷன் பிரச்சனை வரும். அதை மட்டும் இல்லாமல் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இந்த உடம்பை குழந்தையாக பார்த்துக்கோங்க. யாராக இருந்தாலும் சரி, எவ்வளோ வயசாக இருக்கட்டும், சின்ன வயசுலேருந்து பெரிய வயசு வரைக்கும் இருக்கட்டும், இந்த உடம்புக்கு வந்து குழந்தை மாதிரி பார்த்துட்டு இந்த உடம்புக்கெல்லாம் இது கொடுத்தேன்னா நல்லா ஜீரணம் பண்ணுமா,
ஓகே சார், இது வரைக்கும் ஐடி ஒர்க்கர்ஸ்க்கு என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. என்னென்னலாம் பண்ணக்கூடாது சார் அவங்க?
அதிலே சொல்லிட்டேனே.
ஓகே
இப்போ சொன்ன பார்த்தீங்களா, இந்த குழந்த மாதிரி நீங்கள் பார்க்கும்போது இந்த உடம்ப வந்து ஒரு குழந்தைய எப்படி லவ் பண்ணுவீங்க? அந்த குழந்தைய ஒரு லவ் பண்ணுவீங்கல்ல, இந்த குழந்தைக்கு இப்போ தான் சளி பிடிச்சிது, சளி பிடிச்சா வந்து சுடு தண்ணி தான் குடிக்கணும், இதெல்லாம் சொல்கிறேன் இல்லை, இதெல்லாம் நம்ம இயல்பாக வருது இல்லை. இதே மாதிரி இந்த உடம்புக்கு இதை சாப்பிட்டேன்டா எனக்கு சரியாக செட் ஆகலை, அதனால் இதுலேருந்து நான் இதை சாப்பிடல, இந்த ஃபுட்டு எனக்கு ஒத்துக்கலை, இது எனக்கு ஃபுட் பாய்சன் ஆகுது, எனக்கு 2 நாள் மோஷன் பிரச்சனை வருது, இதெல்லாம் கண்டிப்பாக அவங்களுக்கு தெரியும். அப்படி தெரிஞ்சு தெரிஞ்சு அவங்க மறுபடியும் அதே தப்பு பண்ணுறாங்கன்னா அவங்க இன்னும் இந்த உடம்பை நோயாளியாக மாற்றிட்டு இருக்காங்க அர்த்தம். அந்த 30 வயசுக்குள்ளே தனக்கு என்ன பிடிக்கும் என்ன பிடிக்காது ஒரு கிளாரிட்டி ஆகிட்டு அதுக்கப்புறம் வந்து அவங்க ஃபுட்டை வந்து ஒழுங்குபடுத்திட்டாங்கன்னா போதும். எதுவாக இருந்தாலும் நிறைய வந்து இயற்கை சார்ந்த உணவை சாப்பிடணும். இயற்கை சார்ந்த உணவை நீங்கள் சாப்பிடும்போது அதே மாதிரி சமையல் வந்து உங்கள் வீட்டு சாப்பாடை வந்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னாவே பெஸ்ட்டு. அதே மாதிரி ஹோட்டலில் உங்களுக்கு எந்த ஹோட்டல் பிடிச்சிருக்கு, எந்த உணவு பிடிச்சிருக்கோ அந்த ஹோட்டலில் சுத்தமாக இருக்கா பார்த்துட்டு நீங்கள் சாப்பிட்டாவே போதும். ஆனால் எப்போ சாப்பிட்டாலும் உங்களுடைய லிமிட்டேஷனுக்குள்ளே நீங்கள் சாப்பிட்டாவே ரொம்ப நல்லது.
ஓகே சார், எங்களோடு இணைந்து பல்வேறு எக்ஸ்க்ளூசிவான தகவலை பகிர்ந்ததற்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.